சல்மாவுக்கு கடந்த நான்கைந்து மாதமாக குகையில் தோட்ட வேலை செய்வது தான் தினசரி வழக்கமாக போய்விட்டது. இப்போதெல்லாம் ரியாஸை ஆபீஸுக்கு அனுப்பி ஆயிஷாவை ஸ்கூலுக்கு அனுப்பியதும் குகை தான் முதல் வேலை. இந்த கதையை கேட்பதற்கு முன்னால் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்கு போவோம். கொஞ்ச நாட்களாக ஒரு முறை போதாமல் டெய்லி பல தடவை இப்படி குகையில் தோட்ட வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. வீட்டு பிரச்சனைகளுக்கு நடுவில் இப்போதெல்லாம் குகையில் சுண்ணாம்பு அடிப்பதே இல்லை. ரியாஸ் ஏகப்பட்ட கவலையில் இப்போதெல்லாம் சிரித்து கூட பேசுவதே இல்லை. இப்படி டெய்லி குகையில் தோட்ட வேலை செய்து கொள்வதுதான் சல்மாவுக்கு கிடைத்த ஒரே வழி. எப்படி அழகாக போய்க்கொண்டிருந்த வாழ்க்கை இப்போது எல்லாம் ஆனது. குகையில் தோட்ட வேலை செய்தபடியே கண்களை மூடி பழைய நினைவுகளை அசை போட்டாள் சல்மா. பாளையங்கோட்டையில் ஸ்கூல் படிப்பு, பின் சென்னையில் பட்டப்படிப்பு. சல்மாவின் உயரத்துக்கு ஏற்ற மாப்பிள்ளை கொஞ்ச நாள் கிடைக்கவில்லை. கடைசியில் ரியாஸ் டெலிகாம் சாப்ட்வேர் இன்ஜினியர், துபாயில் வேலை. சல்மா மாதிரி நல்ல கலராக இல்லாவிட்டாலும் மாநிலத்திலும் களையாக இருந்தான். நிக்கா கட்டி துபாயில் இருந்த இரண்டு வருஷம் சந்தோஷமாக இருந்தது. நல்ல பணப்புழக்கம். ரியாஸ் சல்மா நிம்மதியாக வாழ்ந்து கொண்டு இருந்தான். துபாய் வழக்கப்படி மதியம் லஞ்ச் பிரேக் மூன்று மணி நேரம். அதனால் டெய்லி லஞ்சுக்கு கொஞ்ச நேரம் தோட்ட வேலை செய்வார்கள். ஆரம்பத்தில் திடீர் திடீரென்று நினைத்த போதெல்லாம் குகையில் தோட்ட வேலை செய்து கொள்வார்கள். துபாயில் நாள் முழுவதும் ஒன்றுமில்லாமல், பேச ஆளில்லாமல், டிவி, இன்டர்நெட், நாவல் என்று எப்போதும் நேரம் போக்கி சல்மாவுக்கு எப்போதும் குகை பற்றிய நினைப்பே அதிகமானது. இரண்டு வருடத்தில் அல்லாவின் கருணையாக தங்க பொம்மையாட்டம் ஆயிஷா பிறந்தாள். வருகிற நல்ல சம்பளத்தில் சென்னையில் ஈசிஆர் ரோட்டில் கொட்டிவாக்கம் தாண்டி நிலம் வாங்கி பங்களா கட்டினான் ரியாஸ். லோன் ஈஸியாக வாங்கிவிட்டான். நிலம் கட்டுமான செலவு என்று இழுத்து கொண்டு போனது. கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் செலவு. ஆனால் ரியாசுக்கு என் பங்களா ஒரு கோடி போகும் என்று பெருமைதான். திடீரென்று வந்தது வினை. இரண்டாயிரத்து இரண்டு இல் இன்டர்நெட் கம்பெனிகள் கும்பல் கும்பலாக திவாலான போது ரியாசுக்கு வேலை போனது. மூட்டை கட்டிக்கொண்டு சென்னை வந்தார்கள். ரியாஸ் ரொம்ப நாள் ட்ரை செய்து சென்னையில் ஒரு இடத்தில் தொத்திக் கொண்டான். சல்மாவின் அண்ணன் சவுதிக்கு கூப்பிட்டும் போகவில்லை. அசட்டு ஈகோ வேறு. சல்மா சண்டை போட்டு பார்த்தாள், பிரயோசனம் இல்லை. ரியாசின் வாப்பா திருவல்லிக்கேணியில் இருந்தார். சல்மாவுக்கு அவர்களோடு சேர்ந்து இருக்க இஷ்டமில்லை. ரியாசின் அம்மா சரியான சிடுசிடு. ரொம்ப கஷ்டப்பட்டு பங்களா வேலையை முடித்து அங்கு குடித்தனம் பண்ணினார்கள். அம்மா அப்பாவுடன் சேர்ந்து இல்லாதது ரியாசுக்கு வருத்தம்தான். இருந்தாலும் பிபி சொன்னதை தட்ட முடியவில்லை. ஆனால் இடக்கு மடக்காக ஏதாவது சொல்லிக் கொண்டேயிருப்பான். வசதி குறைந்தாலும் ஒரு மாதிரி ஓட்டி விடலாம் என்றிருந்தாள் சல்மா. பாழாய்ப்போன சுனாமி வந்து அந்த நினைப்பில் மண் போட்டது. ரிப்பேருக்கே ஏகப்பட்ட செலவு. சேர்த்து வைத்திருந்த பணமெல்லாம் கரைந்தது. போதாதற்கு தலைக்கு மேல் இடி. லோக்கல் பஞ்சாயத்தில் கடற்கரை உர ஏதோ சட்டவிதி என்று சொல்லி பங்களாவை இடிக்க நோட்டீஸ் விட்டுவிட்டார்கள். வீட்டிற்கு அப்ரூவல் கிடைக்காது என்று தெரிந்து நொடிந்து போனான் ரியாஸ். எல்லோரையும் போல் பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்று வீடு கட்டியது பெரிய மடத்தனம். பேங்க் காரன் வேறு லோனை மூட கேட்கிறான். திடீரென அந்த ஏரியாவில் விலைக்கு வீடு கேட்பார் யாரும் இல்லை. பீச் பங்களாக்கள் எல்லாம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் என்று வாடகை போய்க் கொண்டிருந்த காலம் போய் சீந்துவார் இல்லாமல் கிடந்தது. தன் வாழ்நாள் பணம் எல்லாம் வீணாய் போனது நினைத்து ரியாஸ் நொடிந்து போனான். லோனுக்கே மாதம் இருபத்தைந்தாயிரம் அழவேண்டும். தாராளமாய் செலவு செய்ய முடியவில்லை. தட்டுப்பாடு. தினசரி வீட்டில் சண்டை. சீக்கிரம் இந்த வீட்டை வாடகைக்கு விட்டால்தான் லோன் கட்ட முடியும். எப்போதுதான் சரியான ஆள் வருவார்களோ? இதற்கு மேல் யோசிக்க முடியாமல் சல்மாவுக்கு தலை வலி அதிகமானது. அதனால் குகையில் தோட்ட வேலையை சீக்கிரமாக செய்து முடித்தாள். எங்கோ டெலிபோன் அடிக்கும் சத்தம் கேட்டு கண் திறந்தாள். மாடி ரூம் தாண்டி படிக்கட்டுகளில் இறங்கி லிவிங் ரூம் தாண்டி வரவேற்பு அறைக்கு ஓடினாள். விடாமல் அடிக்கும் போனை வேகமாக எடுத்தாள். என் பெயர் இளங்கோ. ரியாஸ் இருக்காரா? வீடு வாடகை விஷயமாக பேசணும் என்ற குரல் சல்மாவுக்கு சடாரென சந்தோஷமானது. ஒரு மாதமாக வாடகைக்கு ஆள் தேடிக் கொண்டிருக்கிறார்கள். வந்து பார்த்தவர்கள் குறைவு. அதிலும் ஒருவரும் பேசவில்லை. இந்த பங்களாவை வாடகைக்கு விட்டுவிட்டு அடையாறில் காலியாக இருக்கும் அவள் அண்ணனின் பிளாட்டுக்கு போய் பணம் திரட்டலாம் என்று கடந்த மூன்று மாதங்களாக சல்மா ரியாஸை கேட்டு கொண்டிருந்தாள். மச்சான் தயவில் வாழ இஷ்டமில்லாமல், ஆனால் வேறு வழியில்லாமல் சரி என்று சொல்லியிருந்தான் ரியாஸ். ரியாஸ் இல்லை, அவர் வைஃப் தான் பேசுகிறேன். என் பெயர் சல்மா. இது நல்லபடியாக முடிய வேண்டுமே. இளங்கோவின் பதில் எதிர்பாராமல் அழகாக இருப்பீர்கள் போலிருக்கிறதே, இதென்ன இவன் பேச்சை தொடர்ந்தாள். ஆனால் மேலே பேச பேச சல்மாவுக்கு நம்பிக்கை வந்தது. இந்த இளங்கோ ஒரு ஈசிஆர் ரோட்டில் இருக்கும் ஃபேமஸ் சினிமா ஹீரோவுக்கு சொந்தமான ஒரு எஸ்டேட்டில் மானேஜராக இருக்கிறாராம். கல்யாணம் ஆகி குடும்பம் உண்டு போல இருக்கிறது. ஏனென்றால் ரியாஸ் போட்ட விளம்பரத்தில் பேமிலிக்குதான் என்று சொல்லியிருந்தான். என் மனைவி பெயர் ஜோதி என்றான் இளங்கோ. மனைவியாகத்தான் இருக்க வேண்டும். ஜோதியை மனைவி என்று சொல்லாமல் சொன்னான் என்று சொன்னது நாகரீகமானவர் போல. மாலையில் எஸ்டேட்டில் வேறு ஒரு புரோகிராம் இருக்கிறது. உங்களுக்கு சரி என்றால் இப்போதே வந்து பார்க்கட்டுமா சல்மா க கேட்டான் இளங்கோ. இல்லை, ரியாஸ் ஆபீஸிலிருந்து வர லேட்டாகும். அதனால். என்ன, நீங்கள் இருக்கிறீர்களே, நீங்கள் வீட்டை காண்பிக்க மாட்டீர்களா என்ன? நான் ஜோதியுடன் அரை மணியில் வருகிறேன் சல்மா. காத்திருங்கள். போனை வைத்து விட்டான். ரியாசுக்கு போன் போட்டாள். விஷயத்தை சொன்னாள். எரிச்சல் பட்டான் ரியாஸ். என்னால் எப்படி அரை மணியில் மவுண்ட் ரோட்டிலிருந்து வீட்டிற்கு வர முடியும் சல்மா? இங்கு முக்கியமான மீட்டிங் வேறு. நீ சமாளிக்க கூடாதா? எனக்கு பண விவகாரம் பேச தெரியாது. நீங்க உடனே வாங்க. அவங்க பாமிலியுடன் வற்றாங்க. நீங்க பார்த்தா சரி சொல்லிடலாம் இல்லே? ப்ளீஸ், டிலே பண்ணினா நமக்குத்தான் நஷ்டம் என்று பல தடவை சொன்னாள். வேண்டா வெறுப்பாக இன்னும் இரண்டு மணி நேரத்தில் வருவதாக சொல்லி ரியாஸ் போனை வைத்துவிட்டான். கொஞ்சம் கூட யோசிக்காத புருஷன் என்று கசப்பாக இருந்தது சல்மாவுக்கு. வாசலில் ஒரு வண்டி வந்து நின்றது. புழுதி இறைத்து கொண்டு வாசலில் ஒரு புத்தம் புதிய சிகப்பு நிற வெளிநாட்டு கார் வந்து நின்றது. காரில் ஊரே அதிர பாட்டு போட்டிருந்தது. காரில் இரண்டு இளைஞர்கள் இருந்தார்கள். சல்மா எதிர்பார்த்தது போல் அவங்க மனைவி காணோம். காரில் வந்தவர்களில் இளைஞன் இளங்கோ. இளங்கோ உயரமாக ஆனால் ஒல்லியாக இருந்தான். இருபத்தைந்து வயதுக்கு தாண்டாது என்று தோன்றியது. நிறம் மாநிறத்துக்கும் கொஞ்சம் கம்மி. கார் ஸ்பீக்கர்கள் அதிர ஊரையே கூட்டி டப்பாங்குத்து பாடிக்கொண்டிருந்தது. காரிலிருந்து குதித்து இறங்கிய இளங்கோ சல்மாவை பார்த்தான். ஹலோ, நீங்க தானே சல்மா? எதிர்பார்த்ததை விட அழகாகதான் இருக்கீங்க. நான் தான் இளங்கோ. இவன் என் ஃப்ரெண்ட், பேர் ஜோதி என்றான் இளங்கோ. சல்மா திருதிரு என்று முழித்தாள். என்ன, ஜோதி ஒரு ஆண்பிள்ளையா? நான் உங்க மனைவின்னு நினைச்சேன். இளங்கோ தலையை சாய்த்து சிரித்தான். ஆமாமாம், அதில் என்ன சந்தேகம்? ஜோதி ஒரு ஆண்பிள்ளைதான். பதில் ஏதும் சொல்லாமல் சல்மா உள்ளே போனாள். வந்த இரண்டு பேர்களும் அவளை தொடர்ந்து வரவேற்பறைக்குள் வந்தார்கள். இளங்கோவை வீட்டை பார்க்க சொல்லிவிட்டு வரவேற்பறை சோபாவின் உட்கார்ந்தாள். வேகமாக விலகிப்போய் சமையல் அறையில் பிரிட்ஜை திறந்து கொஞ்சம் தண்ணீர் குடித்தாள். நிமிர்ந்து பார்த்தால் இளங்கோ நின்றிருந்தான். நீங்கள் ஏதோ டென்ஷனில் இருக்கிறீர்கள் போல இருக்கே. Are you all right என்று கேட்டான். சல்மா குகையை சமாளித்து கொண்டு ஹாலுக்கு திரும்ப பார்த்தாள். டைலாமோ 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 என்று புரியாத வரிகளில் கார் கத்திக் கொண்டிருந்தது. வரவேற்பறை சோபாவில் ஜன்னலிருந்து விழுந்த வெயில் அடித்து கொண்டிருந்தது. இளங்கோ சல்மாவை கூட்டிக் கொண்டு வந்து சோபாவில் உட்கார்த்தினான். பயப்படாதீர்கள் சல்மா, ரிலாக்ஸ். இந்த வீடு உங்களைப் போலவே அழகாய் இருக்கிறது. எனக்கு பிடித்திருக்கிறது என்றான். மாடிக்கு போய் வீட்டை சுற்றி பார்க்கலாமா என்றான் இளங்கோ. மாடியில் இரண்டு அறை, ஒரு படிப்பு அறை இருக்கிறது.
சல்மாவுக்கு மேலே போக பயமாய் இருந்தது. தயை செய்து இங்கிருந்து போய் விடுங்கள் ப்ளீஸ் என்றாள் சல்மா. ஏன் சல்மா, என்ன பிராப்ளம்? என்னை பார்த்தால் பயமாக இருக்கிறதா? ஐயோ இல்லை இளங்கோ. முப்புள்ளி இரட்டை மேற்கோள்குறி. தலையை குலுக்கி வேகமாக சிரித்தான் இளங்கோ. எதற்காக பயப்பட வேண்டும் சல்மா, பயப்படாதே என்று அவன் அவளுடைய குகையில் தோட்ட வேலை செய்ய ஆரம்பித்தான். அந்த முழுவதும் தோட்ட வேலை செய்தான். பிறகு அவங்க தோட்டத்தில் சுண்ணாம்பு அடித்தான். சரி, இந்த வீட்டில் நீங்களே வாடகை இருங்க என்று அவங்களுக்கு வீடு வாடகை விட்டார்கள். மாதம் வாடகை வாங்க வரும் போது எல்லாம் குகையில் சுண்ணாம்பு அடித்து தோட்ட வேலை செய்தார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்து இருந்தால் மறக்காமல் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.